வவுனியா வடக்கு பகுதியில் புதிதாக 350 ஏக்கர் காணியை அபகரிப்பதற்கான திட்டங்கள் நடைபெறுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கைது செய்வதன் மூலம் எம்மை ஒடுக்க முடியாது என நாமல் ராஜபக்ச சூளுரைத்திருக்கின்றார். வடமராட்சி கிழக்கு பகுதியில் பெரும் தொகையான கேரள கஞ்சா மீட்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் அத்துடன் முக்கியமான ஒரு கேலி சித்திரமும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இன்றைய செய்திகளை பார்ப்பதற்கு முதல், இன்றைக்கு ஜூலை மாதம் 5ஆம் தேதி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கரிய மறவர்களுடைய நினைவு நாள் இன்றைய நாள். அதாவது நாள் குறித்து நேரம் குறித்து தங்களுடைய இன்னுயிர்களை தாயக மண்ணுக்காக ஈர்ந்த உன்னத மறவர்களை போற்றுகின்ற நாள் இன்றைய நாள். எனவே இன்றைய இந்த உன்னதமான நாளில் அவர்களுடைய தியாகங்களையும் ஒப்பற்ற உயிர்கொடைகளையும் மனதிலே இருத்தி அவர்களுக்கு எங்களுடைய வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு செய்திகளுக்கு போவோம். செம்மணி பகுதியில் இடம்பெற்று வருகின்ற அகழ்வு பணிகளில் நேற்றைய நாளின் நிறைவின் போது மொத்தமாக 42 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற அகழ்வு பணிகளுடன் சேர்த்து இதுவரைக்கும் மொத்தமாக 42 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 37 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையானவை, அவை முழுமையாக மீட்கப்பட்டிருக்கின்றன. அத்துடன் இந்த 42 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 3 சிறுவர்கள் உடையவை என உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த சிறுவர்களுடைய எலும்புக்கூட்டு தொகுதியும் முழுமையாக மீட்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நேற்றைய நாளில் சிறுமி ஒருவருடைய ஆடை முழுமையாக மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆடை மீட்கப்பட்டமை அங்கே சிறுவர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டமையை இன்னும் உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. இது கூட தமிழ் மக்கள் மத்தியில் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. எனவே நேற்றைய நாளின் முடிவில் மொத்தமாக 42 எலும்புக்கூட்டு தொகுதிகள், அவற்றிலே 37 முழுமையானவை, 3 சிறுவர்களுடையவை என அடையாளம் காணப்பட்டுள்ளன. வடமராட்சி கிழக்கு மாமுனை பகுதியில் வியாழக்கிழமை இரவு பெரும் தொகையான கேரளா கஞ்சாவை போலீசார் மீட்டிருக்கின்றார்கள். போலீசாருக்கும் கடற்படையினருக்கும் கிடைத்த விசேட தகவலை அடுத்து அவர்கள் சுற்றி வளைப்பை மேற்கொண்டு பல பகுதிகளில் சுற்றி வளைப்பை மேற்கொண்டு தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி 71 கிலோ அளவுள்ள கேரளா கஞ்சாவை மீட்டிருக்கின்றார்கள். இந்த கேரளா கஞ்சாவை வைத்திருந்தவர்கள் தப்பியோடியுள்ள நிலையில் அவர்களை தேடுகின்ற பணிகளை போலீசாரும் கடற்படையினரும் சேர்ந்து மேற்கொண்டு வருகின்றார்கள். கைப்பற்றப்பட்ட கஞ்சா பொதிகள் அனைத்தும் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளன. போலீசார் இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சராகிய SM Chandrasena எதிர்வரும் 18ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். நேற்று 4ஆம் திகதி காலையில் அவர் கைது செய்யப்பட்டு மாலையில் நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்தப்பட்டிருந்தவர். அப்பொழுது அவருக்கு பிணை கிடைக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் கூட நீதிபதி அவருக்கான பிணை வழங்குவதை மறுத்திருந்தார். எனவே அவர் இம்மாதம் 18ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டு அவர் மீதான விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அதற்கமைய அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். சுங்க திணைக்களத்துக்கு எதிர்பார்க்கப்பட்டதை விடவும் அதிகளவு வருமானம் வந்து சேர்ந்திருப்பதாக சுங்க திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த 6 மாதங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கை சுங்க திணைக்களத்துக்கு வந்த மொத்த வருமானம் வந்து 1 ட்ரில்லியன் ரூபாவாம். 1 ட்ரில்லியன் ரூபான்றது 1 லட்சம் கோடிக்கு சமம். 1 கோடி இல்லை, 2 கோடி இல்லை, 1 லட்சம் கோடி ரூபாய் வருமானமாக கிடைத்திருக்கிறதாம் சுங்க திணைக்களத்துக்கு கடந்த 6 மாதங்கள்ல மட்டும். இது வந்து அவர்கள் எதிர்பார்த்த வருமானத்தை விட மிக மிக அதிகம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இன்னும் ஒரு சில நிறுவனங்கள், அதாவது இலங்கை போக்குவரத்து சபை உள்ளிட்ட ஒரு சில நிறுவனங்கள் வந்து எதிர்பார்க்கப்பட்டதை விடவும் தங்களுக்கு வருமானம் கூட வந்திருக்கு கூட வந்திருக்கு என்று சொல்லி ஏற்கனவே அறிவித்தல் விட்டிருந்தார்கள். இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, நாட்டில் வந்து லஞ்ச ஊழல் வந்து முற்றாக ஒழிக்கப்பட்டிருக்குது. அதாவது பெருமளவில் வந்து ஒழிக்கப்பட்டிருக்கிறது. எனவே வார காசு முழுக்க அப்படியே சேமிக்கப்படும். எல்லா காசும் வந்து அங்கே இங்கே போகாமல், அவை இந்த பொக்கெட்டுக்குள்ள போகாமல். எனவே அரசாங்கத்தில் இருக்கிறார்கள் வந்து லஞ்ச ஊழலில் ஈடுபடாத காரணத்தால தான் இது நடந்து கொண்டிருக்குது. இதனால தான் நாட்டினுடைய அபிவிருத்திக்கு வந்து முதல்ல லஞ்ச ஊழலை வந்து ஒழிக்கணும் என்று சொல்லி, எனவே 6 மாச காலத்துல வந்து 1 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வருதுன்னு சொன்னால் அது ஒரு சாதாரண தொகை இல்லைன்னு. அப்ப இன்னும் ஒரு வருஷத்துல, அடுத்து வரும் 5 வருஷத்துல வந்து எவ்வளவு வருமானம் கிடைக்கும், எவ்வளவு லாபம் கிடைக்கும். அப்ப அதை வச்சுக்கொண்டு நல்ல நல்ல வேலைகள் நாட்டில் செய்ய முடியும். எனவே இப்போதைய அரசாங்கம் வந்து லஞ்ச ஊழலில் ஈடுபடாத காரணத்தால சுங்க திணைக்களத்துக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கிடைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. வவுனியா மாநகர சபையினர் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு விதமான அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், வவுனியாவில் இருக்கக்கூடிய பொது சந்தை சுற்றுவட்ட வீதியில சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருந்த நிறைய கடைகள், நடைபாதை கடைகள் எல்லாமே வந்து அகற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மாநகர சபையினர் அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டு களப்பணிகளை மேற்கொண்டு இந்த சட்டவிரோதமான கடைகளை அகற்றி இருக்கின்றார்களாம். என்ன பிரச்சனை சொன்னால், பொதுமக்கள் நடந்து போற இடத்துலையும் வாகனங்கள் போற இடத்துலையும் வந்து சட்டவிரோதமான முறையில் வந்து கடைகள் போட்டதால வந்து நிறைய விபத்துக்கள் அதாலேயே நடக்குதாம். என்னென்னு சொன்னால், ஒரு இடத்துல கடை இருக்குன்னு சொன்னால் அந்த கடைக்குள்ள மக்கள் போயிட்டு போயிட்டு வரும்போது நிறைய டிராஃபிக்காக இருக்கும் என, அதனால வந்து நிறைய விபத்துக்கள் ஏற்படுது என்று சொல்லி மாநகர சபையைச் சேர்ந்த தவிசாளர் மற்றும் ஏனைய உறுப்பினர்கள் வந்து களப்பணியை மேற்கொண்டு அந்த கடைகளை அகற்றியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது சம்பந்தமான புகைப்படங்களை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, வடக்கு கிழக்குல பார்த்தீங்கன்னு சொன்னா அதிகளவான சபைகளை கைப்பற்றினது எங்களுடைய தமிழ் கட்சிகள் தான். அந்த கட்சி இந்த கட்சி என்று இல்லாமல் எல்லா கட்சிகளும் சேர்ந்து நிறைய சபைகளை வந்து கைப்பற்றியிருக்கணும். அதுல வந்து ஏராளமான இளையவர்கள் தேர்தலில் போட்டி போட்டு இப்ப மாநகர சபை முதல்வராகவும் துணை முதல்வராகவும் தவிசாளர்களாகவும் வந்திருக்கிறார்கள். எனவே இவர்கள் அனைவரும் வந்து உற்சாகமாக வேலை செய்யணும் என்றுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. இப்ப வவுனியா மாநகர சபை இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொன்னா அடுத்த கிளிநொச்சி பிரதேச சபைகள், யாழ்ப்பாண மாநகர சபை, மட்டக்களப்பு மாநகர சபை, திருகோணமலை மாநகர சபை என்று சொல்லி எல்லா இடமும் இருக்கக்கூடிய மாநகர சபைகள், நகர சபைகள், பிரதேச சபைகள் எல்லாமே வந்து எல்லாத்தையும் கைப்பற்றிக்கிறது வந்து எங்களுடைய ஆட்கள் தானே. எனவே வந்து எல்லாரும் போட்டி போட்டுக்கொண்டு, எல்லாரும் இளையவர்கள், எனவே போட்டி போட்டுக்கொண்டு அந்தந்த பகுதிகளை வந்து அபிவிருத்தி செய்து கொண்டு வந்தா அது எங்களுடைய மக்களுக்கு தானே நன்மை. எனவே அனைத்து மாநகர சபைகள், நகர சபைகள், பிரதேச சபைகள் எல்லாமே வந்து சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் செயல்படணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். இதுபோல போட்டி போட்டுக்கொண்டு எங்களுடைய மக்களுக்கு சிறந்த சேவைகளை வழங்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கார், எங்களை கைது செய்வதன் மூலமாகவோ சிறையில் அடைப்பதன் மூலமாகவோ எதையுமே சாதிக்க முடியாது, எங்களை வந்து பயப்படுத்த முடியாது, நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று சொல்லியிருக்கார். அவர் யார் இப்ப கைது செய்தது? அவர் யார் இப்ப விரட்டினது? இங்க வந்து நாட்டில் கைது செய்யப்படுற ஆட்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த காலத்துல பிளவிட்டாக்கள் மட்டும்தான் கைது செய்யப்படணும். சும்மா பிழையே விடாத ஒரு ஆளை வந்து கைது செய்யப்பட்டிருக்கா? சும்மா வெள்ளை வேனை விட்டு கடத்தப்பட்டிருக்கா? இல்லையே. கடந்த காலங்களில் நடந்த மாதிரி சம்பந்தமே இல்லாமல் வெள்ளை வேனில் கடத்துறது, கொலை செய்கிறது, கண்ட இடத்துல சுடுறது இப்படி நடக்குதா? இல்லை தானே. யாரெல்லாம் பிளவிட்டுச்சினமோ அவைகள் வந்து படிப்படியாக விசாரிக்கப்பட்டு வாக்குமூலம் எடுக்கப்பட்டு அவைக்கே தெரியும் தாங்கள் கைது செய்யப்பட போயினமா இல்லையான்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அந்த விசாரணை வந்து படிப்படியாக போய்க்கொண்டு கேட்க தெரியும் தானே, ஒரு கட்டத்தில் வந்து கைது செய்யப்படுவோமோ இல்லையோன்னு சொல்லி. எனவே அப்படித்தான் இந்த ப்ரோசஸ் போய்கொண்டிருக்கே தவிர திடீர் திடீரென்று ஒரு தடவையும் இங்கே கைது செய்யலை. எனவே நாமல் ராஜபக்சையும் தேவையெல்லாம் பயப்படுறார். எனவே அவரும் ஏதோ செய்திருப்பார் போல இருக்குது. எனவே அவரும் அந்த லிஸ்ட்ல இருக்கிறார் போல இருக்கு. அதனால தான் சொல்லியிருக்கார், கைது செய்யறது மூலம் எங்களை விரட்ட முடியாது, எங்களை யாரும் ஒடுக்க முடியாதுன்னு சொல்லி. எனவே குற்றமுள்ள நெஞ்சுதான் குறுகுறுக்கும் என்று சொல்லுவினம். எனவே நாமல் ராஜபக்சவுக்கு இப்ப குறுகுறுக்குது. எனவே அவர் ஏதோ குற்றம் செய்திருக்கார் போல இருக்கு. வவுனியா வடக்கு பகுதியில் 350 ஏக்கர் காணியை தமிழ் மக்களுக்கு சொந்தமான, தமிழ் மக்கள் பாரம்பரியமாக காலங்காலமாக வாழ்ந்த 350 ஏக்கர் காணியை வந்து அபகரிக்கிறதுக்கான திட்டங்கள் போடப்பட்டிருப்பதாகவும் அதற்கான மறைமுக வேலைகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், வவுனியா வடக்கில் ஏற்கனவே கொஞ்சம் பகுதியை வந்து பிடிச்சிட்டாங்க. அதாவது வந்து இந்த கென்பாம், டொலர் ஃபார்ம் என்று சொல்லி அங்கால சிங்கள பகுதிகள் இருக்குது. சிங்கள பகுதிக்கும் தமிழ் பகுதிக்குமான அந்த எல்லை பகுதிக்கு தானே, அந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஏராளமான கிராமங்கள் ஏற்கனவே சிங்கள பெயர்கள் எல்லாம் மாற்றப்பட்டு அபகரிக்கப்பட்டிருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வவுனியா வடக்குல வந்து வெடி வைத்த கல்லு என்று சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த வெடி வைத்த கல்லு கிராம அலுவலர் பிரிவில் வரக்கூடிய திரி வைத்த குளம் என்று சொல்லி ஒரு சின்ன கிராமம், திரி வைத்த குளம் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊர்கள் வந்து குளம் குளம் என்று முடியும். அந்த பேர்கள் எல்லாமே வந்து ஒரு அவ்வளவு ஒரு இலக்கிய நயத்தோடு இருக்கும். ஒவ்வொரு பேருக்கு பின்னாலேயும் ஒவ்வொரு கதையும் காரணமும் இருக்கும். அந்த வகையில வந்து இது திரி வைத்த குளம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 350 ஏக்கர் காணியை வந்து அபகரித்து அதுல வந்து மகாவலி திட்டம் கொண்டு வரப்போறோம் என்று சொல்லி இப்ப வந்து துப்புரவாக்கி கொண்டிருக்கணுமா. அது வந்து ஒரு தனியார் கம்பெனிக்கு வந்து கொடுக்கப்பட்டு அந்த மகாவலி திட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து சிங்கள மக்களும் வந்து குடியேறதுக்கான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. எனவே உடனடியாக எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் களத்தில் இறங்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்ட அந்த பகுதிக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு விசாரித்து ஆய்வுகளை மேற்கொண்டு தகவல்களை சேகரித்து கொண்டு அதற்கு எதிராக போராடணும். எனவே வவுனியா வடக்கில் இருக்கின்ற வெடிவைத்த கல்லு கிராம அலுவலர் பிரிவில் இருக்கக்கூடிய திரி வைத்த குளம் பகுதியில் வந்து 350 ஏக்கர் காணியை வந்து மகாவலி திட்டத்துக்குள்ள எடுக்கிறதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்குது. இந்த செய்தி வந்து எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கவனத்துக்கு செல்லும் என்று சொல்லி நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விதமான நடவடிக்கைகளை அவர்கள் எடுக்கப் போகிறார்கள் என்று. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதை வந்து கேலி சித்திரம் என்று சொல்லி சொல்ல முடியாது. இது மிக அருமையான ஒரு சிந்தனை சித்திரம். முதல்ல வந்து இந்த சிந்தனை சித்திரத்தை வரைந்தவர் தான் முக்கியமானவர். அவர் ஒரு சிங்கள கார்ட்டூனிஸ்ட், சிங்கள ஓவியர் சஜித் பண்டார என்றது அவருடைய பேர். அவர் தான் இதை வரைஞ்சிருக்கிறார். என்னென்று சொன்னால் யுத்த வெற்றி யுத்த வெற்றி என்று சொல்லி ஒவ்வொரு வருஷமும் வந்து அரசாங்கம் கொண்டாடுறது தானே. சிங்கள மக்களுக்கு சொல்றது யுத்த வெற்றி யுத்த வெற்றி என்று சொல்லி பால் சோறெல்லாம் பொங்கி சாப்பிட்டவே தானே. அதாவது யுத்த வெற்றி என்ற பெயர்ல வந்து ஒரு நினைவு சின்னம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நினைவு சின்னத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா ஏராளமான மண்டையோடுகள் இருக்குது. அதாவது தமிழ் மக்களுடைய மண்டையோடுகள். அந்த மண்டையோடுகளுக்கு மேலே கட்டப்பட்டதான் இந்த யுத்த வெற்றி என்று சொல்றது. மிக தெளிவாகவும் மிக ஆணித்தரமாகவும் தன்னுடைய ஓவியம் மூலம் வரைந்திருக்கின்றார் ஓவியர் சஜித் பண்டார. எனவே அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லணும் இப்படியான ஒரு கருத்தை வந்து முன்வைச்சதுக்கு. எனவே இந்த கருத்து படம் சம்பந்தமாகவும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.